அனைவருக்கும் வணக்கம். Napama agam சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பேச போகிறது, இன்னைக்கு பேசுகிறோங்க, தற்பொழுது சீனாவின் தாக்குதலால் இருபது இராணுவ வீரர்கள் நம்மை விட்டு சென்றிருக்கின்றனர். அவர்களுக்காக ஒரு புகழஞ்சலி உங்களுக்கு உங்கள் முன். எல்லையில் அங்கே பணிவிழும் நேரத்திலும் பாதுகாப்பு தந்த பாரத தேசத்தின் பாதுகாவலர்களே, உங்கள் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். கன்னியாகுமரி குடிமகனுக்கு காஷ்மீர் பள்ளத்தாக்கில் காவல் காக்கும் எல்லைச்சாமி நீங்கள்தான், நீங்கள்தான் எல்லைச்சாமிகள் ஐயா. உங்கள் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். பாகிஸ்தான் பங்காளிதான், பாகிஸ்தான் பங்காளிதான் தாக்க வரும்போது அவர்தான் நமக்கு தக்காளி. பாகிஸ்தானை பந்தாடும் பாரத தாயின் புதல்வர்களே, உங்கள் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். சீன பெருஞ்சுவர், சீன பெருஞ்சுவர் உலகிற்கு பெரிதாக இருக்கலாம், சீன பெருஞ்சுவர் உலகிற்கு பெரிதாக இருக்கலாம். எங்கள் இந்திய தேசத்தின் பெருஞ்சுவர், எங்கள் இந்திய தேசத்தின் பெருஞ்சுவர் எல்லை முழுவதும் போருக்கு தயாராக இருக்கும் எங்கள் இராணுவ வீரர்கள், எங்கள் இராணுவ வீரர்களின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். உலகில் ஒரு சில நாடுகளில் உலகில் ஒரு சில நாடுகளில் இராணுவத்தின் கீழ் ஆட்சி நடக்கிறது. இந்திய திருநாட்டில் ஆட்சியாளர்களின் கீழ்தான் இராணுவம் இயங்குகிறது. ஆட்சியாளர்கள் தலையசைத்தால் ஆட்சியாளர்கள் தலையசைத்தால் அமெரிக்காவை கூட அடிபணிய வைப்பார்கள் எங்கள் இராணுவ வீரர்கள். எங்கள் இராணுவ வீரர்களின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். இருநாட்டு போரின் போது இருநாட்டு போரின் போது எங்கள் இராணுவ வீரர்கள் சிந்துகின்ற ஒவ்வொரு துளி ரத்தமும் மீண்டும் புதிய ஒரு இராணுவ வீரனை இந்த உலகிற்கு விதையாக இந்த மண்ணில் விதைத்து விட்டு செல்கின்றனர். எங்கள் இராணுவ வீரர்களின் புகழ் உலகம் உள்ளவரை நிலைத்திருக்கட்டும். இந்திய எல்லைகளை இந்திய எல்லைகளை பங்கு போட துடிக்கும் அண்டை நாடு சீனா போரின் ஒப்பந்தங்களை மீறி போரின் ஒப்பந்தங்களை மீறி அவ்வப்போது தாக்குதல் நடத்துகிறது. போரின் ஒப்பந்தங்களை மீறி அவ்வப்போது தாக்குதல் நடத்துகிறது. தற்போது கூட தற்போது கூட இருபது இராணுவ வீரர்களை இந்தியா இழந்திருக்கிறது. தற்போது கூட இருபது இராணுவ வீரர்களை இந்தியா இழந்திருக்கிறது. இழந்த இராணுவ வீரர்களுக்கு செவ்வணக்கத்தோடு அவர்கள் புகழ் உலகம் உள்ளவர் நிலைத்திருக்க மௌன அஞ்சலி நிகழ்த்துவோம்.
சாதனை மனிதர்களே, சாதனை மனிதர்களே, சரித்திர நாயகர்களே, இமயத்தின் தூண்களே, இந்தியாவின் நட்சத்திரங்களே, நீங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும், நீங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறைய மாட்டீர்கள். சாதனை மனிதர்களே, சரித்திர நாயகர்களே, இமயத்தின் தூண்களே, இந்தியாவின் நட்சத்திரங்களே, நீங்கள் நீங்கள் இந்த மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறைய மாட்டீர்கள். வாழ்க பாரதம், வாழ்க பாரதம், வெல்க இராணுவம். வாழ்க பாரதம், வெல்க இராணுவம். இராணுவ வீரர்களுக்கு ஒரு புகழஞ்சலி நிறைவுறுகிறது. நன்றி, வணக்கம். மறக்காமல் Napama agam என்கின்ற என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் சந்திப்போம்.